வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டிரைவ் போக போகிறோம்.
போட்டு.
எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 கிலோமீட்டர்.
15 கிலோமீட்டரா? அதனால லாங் டிரைவு.
ஃபஸ்ட்டு 15 கிலோமீட்டர் போகணும். அது ஃபஸ்ட்டு நீ சேஃப்டியாக போறியா இல்லையான்றதை பார்த்துன்னு, அதுக்கப்புறம் 20 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் 30, 100ன்னு அதுக்கு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயின்னு இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக நான் ஊட்டி தான் போவேன், கொடைக்கானல் தான் போவேன், லடாக் தான் போவேன்னா எப்படி?
இப்போ எங்கே தான் போகிறோம்?
ஸ்ட்ரெயிட்டாக ஒரு இடத்துக்கு போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏறா ஏறா வண்டி ஏறா, டைம் ஆகுது போலாம்டா ஏறா. நம்ம காடி பார்த்தா நம்ம காடி தயாராக இருக்குது.
இன்றைக்கி உங்கள் டம்மி டப்பாஸோட வீடியோ எதை நோக்கி போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு திருப்போரூர் சரௌண்டிங்கில் இருக்கீங்களோ, அப்படி இல்லை நான் வந்து செங்கல்பட்டு சரௌண்டிங்கில் இருக்கேன், இந்த மகாபலிபுரம் சைடில் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்து பக்கத்துலேயே ஒரு சூப்பரான ஒரு கோவில் ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்க, நாங்களும் கிளம்பிட்டோம், நீங்களும் எங்கள் கூடயே வாங்க. இங்கே பக்கத்தில் திருவடிசூலன்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் கால பைரவர் கோவிலுன்ட்டு ஒன்று இருக்குது. அதை தான் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த போர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க, செங்கல்பட்டு திருவடிசூலம்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அதுலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்ரு. ரோடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமா அப்படி இப்படி தான் இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை தாண்டி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ரோட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டேர்னிங் திரும்புகிற இடத்துல ஒரு கோயில் இருக்குது. இது உள்ளே வேணும்னா நீங்கள் போய் பார்த்துக்கலாம், வேணானாலும் பார்க்க தேவையில்ல. அதை தாண்டி வந்தீங்கன்னா இந்த காட்டு பகுதி மாதிரி இருக்கும். ரெண்டு சைடும் சரியான காடாக இருக்கும். அதில் வந்து ரோடு இந்த மாதிரி பக்கத்தில் வர வண்டி கூட எங்கே வருது ஏது வருதுன்றது தெரியாது. அதனால் திரும்பும் போது கொஞ்சம் ஹார்ன் வச்சு திரும்புங்க. அந்த ஷிஃப்ட் இருக்கிற ஷிஃப்ட்டில் நான் என்ன திரும்ப வண்டியை விட்டுருப்பேன். அந்த மாதிரி நீங்களாம் போகாதீங்க, பார்த்து பத்திரமா ஜாக்கிரதையாக ஹெல்மெட் போட்டுக்கின்னு ஓட்டுங்க கண்டிப்பாக. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? இது வந்து வெளில இருந்து பார்க்குறதோட வந்து ஒரு தோற்றம். இது உள்ளே போயிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்றத நான் காட்டுறேன்.
சொல்லு, லாங் டிரைவ் எப்படி அந்த இதுக்கே முதுகுலாம் வலிக்குதா? இதில்
முதுகுலாம் வலிக்கலடா பையன். நான் கூட ஏதோ வாட்டர் ஃபால்ஸ் தான் கூட்டின்னு வரீங்கன்னு நினச்சேன்டா.
டேய், இது உள்ள கால பைரவர் கோயில், உள்ளே போய் பாடுறா எப்படி இருக்குதுன்னு.
எனக்கா இது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பார்ப்பேன்டா. இது என்ன பையன்
உங்கள் வீட்டு பக்கத்தில் கொட்டா உள்ள ஒரு சாமியை வச்சிங்கன்னு இதுதான் வந்து கால பைரவருன்னு அந்த மாதிரியா இருக்குது இங்கே பார்க்கறதுக்கு. அங்கேருந்து வந்ததுக்கு ஒரு ஒரு இதுவாக ஒரு பிராச்சித்தமாக உனக்கு கிடைக்கணா, போய் உள்ளே போய் பாடுறா. நீ எதிர்பார்த்து வரத்துல கலர் கலராலாம் உள்ள அதிகமாக எதுவும் இருக்காது.
பார்ப்போம் வா.
நீ சாமி மட்டும் நல்லா பார்க்கலாம். என்ன என்ன நீ சொல்லிவனா எப்படி இருக்குது கோயில் பார்க்கறதுக்கு?
ஏற்றத்துலையும் இறக்கத்துலையும் கூப்பிட்டு வந்தீங்க. கடைசியில் வந்து கோயிலை பார்த்தோன்னே ஒரு இது இருக்கு.
எது இருக்கு எது இருக்கு சொல்லு, நல்லா சொல்லு.
இது வரைக்கும் தேசபக்தி
அதுக்குதான் இந்த கொடியை தூக்கி கட்டின்னு வந்துட்ட தேசபக்திக்கு.
நானும் எடுத்துட்டு இருக்கேன்.
அப்போ ஏற்று போடு, அப்போதானே இன்னைக்கு சுதந்திர தினம்னு தெரியும்.
சுதந்திரம் இல்லாத
நாட்டத்தில் நாட்டத்தில் தொக்கு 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 தொக்கு. உன்னை சொல்லி உன்னை சுதந்திரம் இல்லாத நாட்டத்தில் நாட்டிக்க போறே அப்படியே. சரி, உள்ளே போயிடலாமா? இப்போ இந்த காம்பவுண்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு டாகில் பைரவரில் ஆரம்பித்து அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே நந்தியாக ஆகுது. பார்த்தீங்களா, அந்த காம்பவுண்டு ஃபுல்லாகவே இதே ஒரு தத்ரூபமாக இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க ஒவ்வொன்றும். இதில் பார்த்தீங்கன்னா மணிலாம் போட்டு இது வந்து அப்படியே வெளியவே அப்படியே ஒரு ஓவியம் மாதிரிலாம் இல்லை, மேலே வெளியே வரைக்கும் இருக்குது. அப்படியே ஒரு கட்டை மாதிரி நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் மேலே வந்து ஒவ்வொரு லிங்கத்தை வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக அது வரைக்கும் இருக்குது. 108 லிங்கமாக என்னமோ இருக்குது. டேய் பையா, டேய் இவன் என்னடா பண்ணுறான் இவன் என் வண்டியில் ஏறி உக்காந்துக்கின்னு? சாவி அதில் எதுவும் இல்லை. பெண்ணுலாம் பெண்ணு இருக்குது, அது வச்சு இறங்கி அப்படி போ அப்படி வா. அங்கே டேங்க் கவரே இல்லை, இல்லை டேங்க் கவரே இல்லை. டேய் டேய் பாரு, ஒருத்தர் ஒரு வண்டி விட்றதில்ல, எல்லாத்துலையும் நல்லா பிடிக்கிறது. ஒன்றும் இருக்க போதில்ல. ஆனால் பாரு, டேய் டேய் பையா, டேய் இது பாரு. இல்லை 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 இல்லை. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே வந்து பிறப்புன்ற ஒரு என்ட்ரன்ஸ் வழியில் தான் போவான். இந்த பையன் பார்த்தீங்களா அப்படி இருக்கிறான். இவ்வளோ பெரிய நந்தி எதை பார்த்துன்னு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. இவ்வளோ பெருசும் கல்லுலேயே செஞ்சுக்கிறாங்க. இவ்வளோ பெரிய கல் எங்கே தான் போய் ரெடி பண்ணி எடுத்துருப்பானுங்கன்னு தெரில. அது எங்கேருந்து எப்படி தூக்கின்னு வந்துருப்பாங்கன்னு தெரில. இந்த காட்டு உள்ளே வேறு வந்துருக்குது இவ்வளோ பெரிய கல். பா, பெரிய விஷயந்தான். 10 ரூபா கொடுத்து தண்ணி வாங்கின்னு வந்து பாதத்தில், இந்த பாதத்தில் தண்ணியை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறாங்க. ஆ, காற்று வருதா? காசா? ஆ, பின்ன நீ தண்ணி எத்தனை வந்துக்கிறியா?
அது எதுக்கு காசு தெரியுமாடா?
எது காசு?
அந்த காலில் ஏதோ ஊத்துறதுக்கு சாமிக்கு.
அது அதில் ஊற்றுறதுக்கு காசா இல்லை அந்த தண்ணிக்கு காசா? அக்கா 350 ரூபா இது. நான் கூட ஃபோட்டோ எடுத்து தான் 350 ரூபான்றீங்களோன்னு பார்த்தேன். அவர் என்னை கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. இங்கே வாடா வாடா என்னை வாங்கிக்கடான்ற மாதிரியே இருக்குது. வாடா மோகனே, தோற அவனை கூப்பிட்றாரு பாருங்க, வா வாங்கிக்க வா. ஜெயக்குமார் வேணாம், நீ வா வாடா. டேய் துபாரா, அவர் பேர் என்னக்கா? குபேராரா?
என்ன பேருமா? குபேர்.
குபேரர் தானேக்கா? வேணா வேணா, குபேரர் கூப்பிட்றாரு பாரு, வாங்கி வேணா வாங்கிக்க வேணா வரேன். 350 ரூபா தானே, வாங்கிக்க வாங்கிக்க. டேய் அக்கா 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 கம்மி பண்ணி தருவாங்க.
இன்னும் அதிகமான வெளிச்சத்துல வச்சு இன்னும் வேகமா இருக்கும்.
இருட்டில் இருந்தால் அந்த மாதிரி சுத்தாதான் எப்படியா?
இந்த பொம்மை வந்து சோலாரில் செஞ்சதுன்னு சொன்னாங்க. அது வந்து இருட்டில் இருந்துச்சுன்னா ஆடாதான், வெளிச்சத்தில் இருந்தால் மட்டும்தான் ஆடுமா.
போ, சரி போ போ போலாம்.
முருகர் வேல் வாங்கியிருக்கிற அளவுக்கு காது
வேலு 250 ரூபா ராஜா.
வேல் இருக்குது, ஆனால் காலு தான் கார் தாங்க இல்லை. கார் வாங்கினோடனே நான் வந்து இங்கே தான் ஸ்ட்ரைட்டாக வந்து வாங்க அந்த வேலை. சரிங்களா? வாங்கி எடுத்து மாதிரி முன்னாடி வைக்கிறோம். ஒரு இனோவா கிறிஸ்டா வாங்குறோம். ஆ சரி, பத்திரமா வச்சுங்க, யாருக்கும் தராதீங்க. இனோவா கிறிஸ்டா வாங்குறோம். அந்த கிறிஸ்டாவில் முன்னாடி அந்த காரில் அந்த வேலை வைக்கிறோம். என்ன சொல்கிறேன்? இந்த பாரு சூளத்தையும் வாங்கிக்கிறோம், இந்த சூளத்தையும் வாங்கிக்கிறோம், அதையும் எடுத்து வைக்கிறோம். ஆ சிவனையும் வாங்கிக்கிறோம்.
அது காரா
ஆ எந்த சாமியும் வர்ற மாதிரி இல்லை, எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம். எல்லா சாமியும் எடுத்து போயிட்டு வச்சிருவோம். இதுனா ஜூஸு
கிரேப் ஐஸ்ன்ற ஒரு ஜூஸ்.
கிரேப்பு கொஞ்சம் கூட முந்தியாடா.
ஐஸு
ஜூஸே வாங்கி தரேன்.
இந்த குடிக்கதான் குடிச்சிட்டு ஜூஸை வாங்கி குடிக்கிறேன் பார்த்தியா?
3 ஜூஸ் குடிச்சான்.
3 ஜூஸா?
நான் குடிக்கலடா ஜூஸ்.
நான் உண்மையிலே தரேன், நான் உண்மையிலே தரேன், உண்மையிலுமே தரேன். இருக்குது, அவனை கொஞ்சம் கொடு, கோச்சு போகிறான். என்னடா இவனை பன்னீர் ரோஸ் அப்படி தானே இருக்கும். என்ன வேணா எப்படி இருக்குது?
அருமையாக வேணாம், நீயே போடா.
குட்ரா.
போதும் போதும், கிரேட்ஃபுல் ஆயிடுச்சு.
இவனே நம்ம கடவுள்கிட்ட வேண்டுமே, கடவுள்லாம் நம்ம கிட்ட பேசுவாரா?
ஏன் பேச மாட்டார்? நல்லாவே பேசுவார். வேணா நீ ஒன்றா இப்போ எதனா கையெழுத்து கும்பிட்டு கண்ணை முடியும், நல்லா கண்ணை முடியுன்னு இந்த மாதிரி எதனா ஒன்று வேண்டு கண்டிப்பாக பேசுவார் பேசுவார் பேசுவார்.
பேசுவாராடா? இப்போ நான் வேண்டாம். அம்மா வாழ்க்கை இப்படியே போயிடுமா?
அப்படிதான் போவான். இஷ்டம் இருந்தால் வாடி, இல்லைன்னா செத்துரு.
நீ தாண்டா பேசுற.
நான் என்னடா கடவுள் பேசினாரா? கடவுள் தானே பேசுறேன். இவனா நீ பார்த்தல, கடவுள் தானே பேசுறேன். என் வாயன் என்ன அசைஞ்சுதாடா?
கடவுள் தான் அவனை பேசுனாரு, கடவுள் தான் அவனை பேசுனாரு.
ஏன் இவன் வாய்ஸை மாற்றி பேசுறான், பச்சையா தெரியுது, நீ கடவுள் பேசுறான்னு போய் கொடுப்போம்.
உண்மை கடவுள் தானே பேசுறாரு. போய் அங்கே ஜூஸ் குடிச்ச மாதிரி வேற என்ன போய் ஜூஸ் குடிக்கிற மாதிரி போகுது.
எதுவுமே சொல்ல.
உண்மையாலுமே அவன் சொன்னது அப்போ பொய்யா?
அவன் என்ன சொன்னாங்க பொய்ன்றது அவன் தான் எதுவுமே சொல்ல.
அவன் தான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அவங்க வேற வாழ்க்கையை விட்டு இப்போ கொஞ்சம் போக வாழ்க்கையை விட்டு வேற போக போறாங்க வேற.
என்னதா
அழகே இருக்கு.
வாழ்க்கையை விட்டு போகிறாங்களா? ஐயோ ஐயோ.
வேற மாதிரின்னு சொல்லலாம்.
அமைதியாயிரம், அப்புறம் இதை போட முடியாது. சரி இங்கே இதோ இரு.
பக்கத்தை பார்த்தியா?
இதோ இரு, இங்கே அங்க பிரதேசனம் அதெல்லாம் எதனா பண்ணுவா, கண்டிப்பாக நடக்கும். வாடா வாடா. என்ன அவனா காதலா?
கடவுள் ஒன்று கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒரு பழமொழி இருக்குல்ல, கூரையை பிச்சுக்கிட்டே கொடுப்பாருன்ட்டு.
ஆ
அப்படி கொடுப்பாரு. இதெல்லாம் அங்க பிரதர்சனம் பண்ணணும் அவசியம் இல்லை.
எல்லாமே பெருசு பெருசாவே கொடுத்துருக்காரு.
ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது இவனை. பகவானே, ஒருத்திக்கு தான் என்னை பிடிக்கலன்னு பார்த்தா ஒருத்திக்குமே என்னை பிடிக்க மாட்டேங்குது. நீ தான் ஏதாச்சும் பார்த்து பண்ணணும். பார்த்து பண்ணு.
என்னடா வேணும் விஜய்? டேய் எங்கடா போறீங்க? டேய் என்னடா வேண?
நான் சொல்லலாம், லாஸ்ட்லாம் சொல்லலாம். யார் யாரெல்லாம் நான் வேணும்னு சொல்லலாம். கண்டிப்பா உண்மையாக மட்டும்தான் சொல்லணும்.
ஜெகண்ணா நீனா வேணா?
ஆனால் பொய்லாம் சொல்லக்கூடாது.
ஜெகண்ணா நீனா வேணா?
வேறனாதான் எதுவும் வெளியே சொல்லக்கூடாது. வெளியே சொன்னா நடக்காதுன்னு எதுவும் நடக்காதுன்னு.
சொன்னா என்ன ஆகும்? யார் சொன்னா அப்படியே? நீ என்ன வேணாலும் அதுக்கு ஒரு எஃபர்ட்டுன்னு ஒன்று போட்டால் மட்டும்தான் அது நடக்கும். சும்மா வேண்டிட்டு நான் வேண்டிக்கினேன், நான் போய் உக்காந்துருப்பேங்கடா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தேன்னா ஒன்றுமே நடக்காது. எது வந்து எஃபர்ட் போடணும்.
டேய் நான் மாத்தி சுத்தணும்னு நினைக்கிறேன்டா. டேய் திருப்பி சுத்தணும்னு நினைக்கிறேன்.
இல்லை எதுவுமே
எல்லாம் இப்படி சுத்துறாங்க, நம்ம இப்படி வரோம்.
எல்லாம் எப்படி சுத்த வேண்டியதெல்லாம் மாற்றி மாற்றி சுத்துரு, அப்புறம் வேண்டதை மட்டும் நடக்கணும்னு சொல்லிட்டு சொல்லு. நாலஞ்சு மண்டே
என்ன மட்டும் தனியா அனுப்பி விடுற.
இதான் அவனை குகை கோயில் போ. சுபாஷ் இருக்கானான்னு பாரு போயிட்டு உள்ள. ஏன்னா ஓடியார போது உன உள்ள இருந்தா.
கோயில போகிறது பயமா இருக்கு.
டேய் நான் லாக் பண்ண, நான் உடனே தானே லாக் பண்ணிக்கிறேன். டேய் நீ வேணாம் போலாம் வா, அவனை விட்டு வா. இவனா நீ பார்த்துன்னு வா பத்திரமா.
பயமா இருக்குடா, கதவு தரேன். டேய் ஜெகண்ணா ஜெகண்ணா ஏன்னா சைட்ல போறேன், இப்படி கதவு தரேன்.
டேய் டேய் எங்கேயோ எங்கேயோ ஓட்டை இருக்குதுடா, அவன் அது வழியா பார்க்குறான்டா. குடு குடு மூச்சு விடுந்தான், அவன் போகிறான். டேய் ஏன்னா ஆயிட போறான் விட்றா.
இந்த மொபைலில் சித்தர் வந்து தவம் பண்ண போனாங்க.
இப்போ அந்த வரிசையில் நீ இப்போ தவம் பண்ண உட்காந்துக்கிறே அப்படியா? போலாம் அவன் நல்லாதான்.
பேக்கில் கடைசி வேற
டேய் பேக் வச்சுக்கோ. பேக் வேலைக்கு ஆகாதியா இன்னைக்கு வந்து கடைலாம் லீவு. நீ எதுவுமே வாங்க முடியாது. நீ வேற எதுக்கா?
உள்ள வந்து சன்ஸ்கிரீன் இருக்கு.
சன்ஸ்கிரீனா?
ஆமா,
இவனை இப்போ தான் மூஞ்சி தான் நல்லா என்ன வருது. குரங்கு மூஞ்சிலேருந்து இப்போ தான் நல்ல மூஞ்சிக்கு வருது. இது பாரு, தேவையில்லாத பண்ணாத நீ போயேன். உடம்பு வேறு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துக்கே தண்ணி ஊற்றிடுது.
அது ஜெட்டி பண்ணிலாம் இருக்கும்.
மேலே பெல்லு அது அடி அடி அடிடா.
டேய்
அடிக்கிறேன் பாரு.
டேய், யாரோ ஏன் பறக்கிற போகிறாங்கடா. டேய், வீடியோ எடுக்கிறதே தப்புன்றானுங்க, நீ வேறு பெல் அடிக்க போகிறன்ற வேற.
அடிக்கிறான்.
இவனே வானா, இவனே யாரோ வராரு இவனே.
கொஞ்ச நேரம் உள்ளேருந்து வந்ததுக்கு உடம்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கு. புகை கோயில் இது. உள்ளே போனீங்கன்னா ரொம்ப ஆழத்தில் போனீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்குலாம். ஆனால் உடம்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றணுங்க.
வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா?
ஆகுதா?
ஆகுதா?
யார் இவங்களாம்? இங்கே என்ன
தட்சிணாமூர்த்தின்னு நினைக்கிறேன். கூட இருக்கவங்க யாரு என்னன்னு தெரியல.
பரவாயில்லையா?
எல்லாமே நம்மள மாதிரி மனுஷன் உருவாக்கின ஒரு சிலை தான். போ உள்ளே போ, மேலே போ, போகலாம். போனே ஊதுவத்தி ஏற்றுறது நல்லதோ கெட்டதோ, இங்கே ஒருத்தர் யமன் பிரம்மான்னு ஒருத்தர் இருக்கிறார் உள்ள. அவருக்கு பயந்து நினச்சா ஏற்றினா நல்லா இருக்கும்னு தோணுது. பத்தியா மாட்டு மேலே உட்காந்து இருக்காரு. யார் இந்த உலகத்தில் வந்தாலும் போனாலும் லாஸ்ட்டாக இவரை தான் போய் பார்த்தாகணும். ஏற்று புரியார் வருண் அண்ணா யாரா இவனா?
வருண பகவான்னா மழை பெய்ய வைப்பார்ல அவர்.
ஊர் தான் மழை பெய்ய வைப்பாரா?
வருண பகவான்
இடி இடிக்கிறதுலாம் இவர் தான் பண்ண வைக்கிறதான்.
அவர் வாயு பகவான்.
எடுக்கக்கூடாதா?
தெரியலப்பா, இல்லை போட்டோ யாரும் எடுக்கல.
இல்லை அதோ பாருங்க, இந்த வர்ண பகவான் இவர் தான் வந்து அதிகமாக மழை பெய்ய வச்சு வயநாடுன்னு ஒரு ஊர், அந்த ஊரையே க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரில.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட வந்தாலும் ஜாலியாக தான் இருக்கும், ஃபேமிலி கூட வந்தாலும் ஜாலியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு லீவ் நாளில் கண்டிப்பாக வந்து நல்லா பார்த்துட்டு போகலாம். ரொம்ப கூட்டம்லாம் இருக்காது, ரொம்ப கசகசன்னு நிறைய பேர்லாம் இருக்க மாட்டாங்க, காலியாக தான் இருக்கும். நம்ம நல்லாவே நம்ம பார்த்துட்டு போகலாம்.
ஓகே, இந்த 15 கிலோமீட்டர் ட்ரிப்பு முடிஞ்சுச்சு. உள்ளே நல்லா பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. இங்கே இன்னும் நிறைய எடுத்து வீடியோலாம் எடுத்து காட்டணும்னு கொஞ்சம் ஆசை தான். ஆனால் இங்கே யார் வேணாலும் எப்போ வேணாலும் கேமரா பிடிப்பாங்க போல். பார்க்குறவங்களாம் கேமராவை பார்த்து பார்த்து முறைச்சினே இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதுல்ல, நம்ம போட்டால் நம்ம ஒரு செலிப்ரிட்டி, நம்ம போட்டோன்னா கொஞ்சம் பயங்கரமாக ரீச் ஆகிடும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுது? சரி விடுங்க. ஓகே, இந்த ட்ரிப்பு முடிஞ்சுச்சு, நாங்களும் கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.